Koovathur சொகுசு விடுதியில் தங்க வைக்கப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு ஆன மொத்த செலவு ஆயிரம் கோடியை தொட்டதாக கூறப்படுகிறது. மதுரை தெற்கு எம்எல்ஏ சரவணன் தனிப்பட்ட முறையில் பேரம் பேசும் வீடியோ வெளியாகி தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முதல் தவணையாக ரூபாய் நாலு கோடி தருவதாக கூறியுள்ளனர். அதன்பின் அவர்கள் கூவத்தூரில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த போது ரூபாய் ஆறு கோடி வரை தருவதாக சசிகலா தரப்பு பேரம் பேசியதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் ரொக்கமாக கொடுக்க ஒரே நேரத்தில் அவ்வளவு பணத்தை திரட்ட முடியாது என்பதால் பலருக்கு தங்கமாக தரவும் முன்வந்துள்ளனர். இதன் மூலம் கொடுத்த பணம் மற்றும் தங்கம் இவற்றை கணக்கில் எடுத்தால் கூவத்தூர் சொகுசு விடுதியில் தங்க வைக்கப்பட்ட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு ஆன மொத்த செலவு ஆயிரம் கோடியை தொட்டதாக கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.